கஷ்டங்களை அதிகமாக அனுபவித்த உன்னுடைய வாழ்க்கை இனி இன்பங்களை அதிக அளவில் சந்திக்கும். கஷ்டங்கள் தீரப்போரும் நேரமாகவும் இன்பங்கள் வந்து சேரப்போகின்ற நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கின்றது. உன்னுடைய பெயரின் முதல் எழுத்தை தொட்டு உன் வாழ்வை பற்றி தெரிந்து கொள்ள உள் வந்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி சிறப்பாகும். உன் வாழ்வில் நடந்ததையும் நடந்து கொண்டிருப்பதையும் நடக்கப் போவதையும் இந்த முருகன் இன்று என்னுடைய நாவினால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். இந்த 8 நிமிடங்கள் உன்னுடைய வாழ்விற்கு மிகவும் முக்கியமான நிமிடங்கள். ஒரு நொடியும் தவற விடாமல் என்னுடைய வார்த்தைகளை கவனமாக கேட்பாயேயானால் உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய பலனாக இது நிச்சயம் அமையும். எந்த இடத்தில் உன்னுடைய மனமானது எதையும் புரியாமல் தவித்து கொண்டிருந்ததோ அந்த இடத்தில் எல்லா உண்மைகளையும் புரிய வைக்க இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். உனக்கு தெரியாத பல உண்மைகளை தெரிய வைக்கவும் புரியாத பல விஷயங்களில் ஒரு புரிதலை கொடுக்கவும் இப்பொழுது உன்னை நான் தேடி வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த பழனி முருகன் அருள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதால் உன் வாழ்விற்கான வெளிச்சமும் இனி பிரகாசமாக இருக்கும். இருட்டிலேயே நீ உனக்கான விஷயங்களை தேடிக்கொண்டிருந்தாய். உன் தேவைகள் என்னவென்று புரிந்தும் அது உனக்கு கிடைக்காத பொழுது உனக்கு அது கஷ்டத்தை கொடுத்தது. நீ விரும்பி போனதையெல்லாம் விலகி சென்றது. நீ விலகி சென்றது எல்லாம் உன்னை நாடி வந்தது. நீ ஒன்று நினைக்க நடந்தது எல்லாம் வேறொரு விஷயமாக இருந்தது. உனக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், அதுக்கு மாறுதலாக ஏன் நடக்கின்றது என்ற குழப்பத்தோடே பல நாட்கள் உனக்கு சென்றிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த விஷயங்களையெல்லாம் கடந்து வருவதற்கும் தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ இனி துணிச்சலோடு வெல்வதற்கும் உன் மதிக்கு தேவையான விஷயங்களையும் உன்னுடைய உடலிற்கு தேவையான வலிமையையும் மனதிற்கு தேவையான பலத்தையும் நான் கொடுத்தருளுவேன். புரியாத பல விஷயங்கள் உனக்கு சில நேரங்களில் புரியாமல் இருந்தால் சரியானதாக இருக்கின்றது. பல நேரங்களில் அதை புரிந்து நடந்து கொண்டால் சரியானதாக திகழ்கின்றது. ஒருவர் உன்னிடத்தில் நடந்து கொள்ளும் விதமானது உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை அந்த இடத்திலேயே எதையாவது செய்துவிட வேண்டும், அவர்களை நாம் வென்று காண்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பு உனக்குள் எழுவதை நான் பார்த்திருக்கின்றேன். பழி வாங்கும் எண்ணமோ அவர்களை எதிரியாக நினைக்கக்கூடிய பாவமோ உனக்குள் எப்பொழுதும் தோன்றவே கூடாது. அந்த எண்ணங்கள் உனக்கே எதிர்மறையாக செயல்பட தொடங்கிவிடும். யாரையும் பழிவாங்கக்கூடிய எண்ணத்தை மனதிற்குள் வளர்த்து கொண்டால் அது உனக்கு நிம்மதியை பறிக்கக்கூடிய விஷயமாக மாறிப்போய் விடுகின்றது. நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் ஒரு சில விஷயங்களை தவிர்த்து விடு. உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் அந்த இடத்தை கடந்து வந்து விடு.
அவர்களை நினைத்து மேலும் அந்த விஷயங்களை பற்றியும் நினைத்து உன்னை வருத்தி கொள்வதை உன்னுடைய வாழ்க்கையும் விரும்பவில்லை, நானும் விரும்பவில்லை. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற வேண்டும் என்று நீ நினைத்தால் நீ தவிர்க்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் முழுமையாக தவிர்த்து அதிலிருந்து வெளிவா. மனதிற்குள் அதையே போட்டு குழப்பம் செய்து கொண்டு அதை யோசித்து கொண்டு இருப்பதால் உன் மனம் குழம்புமே தவிர ஒரு தெளிவை அடையாது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதிலிருந்து நகர்ந்து வர வேண்டுமே தவிர அதன் ஆழம் வரை சென்று அதை தீர்க்க முயற்சி செய்து உன் நேரத்தை நீ வீணடிக்காதே. நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தாக வேண்டும் என்கின்ற பொழுது அது அதனுடைய வலிமையை பெற்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் நீ முயற்சி செய்து அந்த விஷயத்தையே உடைத்து மாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அதற்காக நீ உன் நேரத்தை செலவழிப்பது வீண் என்று நான் சொல்வேன். மாற்றம் வரும்பொழுது தானாக அந்த வேலையை காலமானது செய்து தரும். காலத்தின் வேலையை நீ கையில் எடுத்தால் உனக்கான நேரம் இல்லாமல் போகும். உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதலும் தெளிதலும் உனக்கு இருந்தால், உன் இலக்கு என்ன என்பதில் தெளிவு இருந்தால், அதை உன்னால் பெற முடியும் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் அதை நோக்கி ஓடு. அது கிடைக்குமா? நம்மால் முடியுமா? நம்மால் அதை நோக்கி புறப்பட முடியுமா என்கின்ற கேள்வி உனக்குள் இருந்தால் அந்த விஷயத்தை கைவிட்டு விடுவது நல்லது. ஆழமான நம்பிக்கையும் விடாப்பிடியான முயற்சியும் இருக்கும் பட்சத்தில் அந்த பயணம் வெற்றி பயணமாக மாறும். அரைகுறை மனதோடு உன் மீது நம்பிக்கை இழந்த குணத்தோடு நீ அதை செய்யும் பட்சத்தில் செய்யாமல் இருப்பது சிறந்தது. நேரத்தை வீணடித்து கொண்டு உன் வாழ்க்கை முறையை எப்படி வாழ்வது என்று தெரியாமலேயே சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலை முழுவதுமாக மாற வேண்டும் என்று நான் உன் வாழ்க்கையை நோக்கி வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். என் மீதான பக்தியால் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் நான் உன் வாழ்நாள் முழுக்க இருந்து உன் வாழ்விற்கு வழிகாட்டியாக நின்று அதை முன்னேற்றமடைய உறுதியாக செயல்படுவேன். என் மீது மட்டும் நம்பிக்கை வைத்தால் போதாது, உன் மீதும் நீ நம்பிக்கை வைத்து உன்னுடைய விஷயங்களை செய்ய தயாராக வேண்டும். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நினைத்து கண்கலங்கி கொண்டு இருப்பது வாழ்க்கை அல்ல. அவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நீ வாழ்ந்து காட்டுவதுதான் வாழ்க்கை. பிறரை திருப்திப்படுத்தவோ உன் நிலையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வரவோ எல்லா முயற்சிகளையும் எல்லோரும் அன்றாடம் செய்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். பிறரை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் தவிர்த்துவிட்டு நம் வாழ்க்கையை வெற்றி காண வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு புறப்பட்டால் அந்த முயற்சி வெற்றியை பெறும்.
பிறரை திருத்த வேண்டும் என்றோ திருப்திப்படுத்த வேண்டும் என்றோ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயத்தில் உங்களை அவர்களுக்கு ஒரு சில இடங்களில் பிடிக்கவில்லை என்றாலோ கருத்து வேறுபாடு இருந்தாலோ கடைசி வரை அவர்களை யாராலும் திருப்தி செய்ய முடியாது. அந்த வேலை உனக்கு வேண்டாம் என் குழந்தையே. உன் கவனம் முழுவதும் உன் வாழ்க்கையின் மீதும் உன்னுடைய நோக்கத்தின் மீதும் நீ எதை அடைய வேண்டும் என்று துடிக்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீதும் இருக்கட்டும். காலத்தின் வேலையை சில சமயங்களில் நாம் கையில் எடுத்து செயல்படும் பொழுது நம் காலம்தான் வீணாகின்றதே தவிர அதில் மாற்றம் ஏற்படுவது இல்லை. செய்ய வேண்டிய விஷயங்கள், நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக அந்தந்த நேரங்கள் வரும்பொழுது நடந்தேறும். அதுவரை நமக்கான வேலையில் ஈடுபட வேண்டுமே தவிர அதற்காக காத்து கொண்டு இருப்பதும் வீண்தான். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் அது சரியான தருணம் வரும்பொழுது என் அருளால் கிடைக்கப்படுகின்றது. அப்பொழுதுதான் அது முழு நிறைவான வெற்றியையும் பெறுகின்றது. பாதியிலேயே வேலை முடியாமலேயே அது உன் கரத்தில் கிடைத்தால் அது உனக்கு எப்படி பலன் நிறைந்ததாக இருக்கும்? அதன் அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை நான் இன்னும் உனக்கு தராமல் வைத்திருக்கின்றேன். அது முழு பலனை பெறும் நேரத்தில் உன் கரம் வந்து சேரும் என்பதையும் தெரிவிக்கின்றேன். என் மீது உனக்கு அதிகமான பக்தி இருக்குமேயானால் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாற தகுதியும் பெற்றிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை இனி செழிப்பாக மாறவும் போகின்றது. நல்லது நடக்கும்.